அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலாவினுடைய அளப்பெரும் கிருபையால் ஏஎம்எஸ் மௌலானா மீடியாவினுடைய வழியாக அல்லாஹு தஆலா பல்வேறு விதமான தகவல்களை நம்முடைய உள்ளத்திற்கும் உடலிற்கும் ஆன்மாவிற்கும் மருந்தாக ஏற்படுகின்ற அனைத்து விதமான தகவல்களை அல்லாஹு தஆலா அவன் தந்து கொண்டிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா ரப்புல் ஆலமீனுக்கு பல கோடி சுக்கூர்களை செய்தாலும் அது ஈடாகாது. இன்றைக்கு நோய் என்று சொல்லி போய் டாக்டரின் மீது நம்பிக்கை வைத்து இந்த டாக்டரிடத்தில் போனால் எங்களுக்கு நோய் சரியாகிவிடும், அந்த டாக்டர்கிட்ட போனால் எங்களுக்கு நோய் சரியாகிவிடும் என்று சொல்லக்கூடிய மத்தியிலே, இல்லை எங்களுக்கு குர்ஆனுடைய வசனம் போதுமானது, நாங்கள் குர்ஆனுடைய வசனத்தை நாங்கள் ஓதினோம் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா எங்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை தந்து விடுவான் என்பதற்கு ஒரு ஆதாரமாக அல்லாஹு தஆலா நம்முடைய யூடியூப் சேனல் அல்லாஹு தஆலா இயக்கி கொண்டிருக்கின்றான். குர்ஆனுடைய வசனங்களை கொண்டு எல்லா விதமான நோய்களுக்கும் அல்லாஹு தஆலா ஷிஃபாவை வைத்திருக்கின்றான். எத்தனையோ அனுபவபூர்வமான நபர்கள் நம்மிடத்திலே சொல்வதை பார்க்கின்றோம். இந்த மாதிரி உங்களுடைய வீடியோவை நாங்கள் பார்த்தோம், இந்த விஷயத்தை நாங்கள் செஞ்சோம், எங்களுக்கு ஷிஃபாவாயிருச்சு, சர்க்கரை நோய் குணமாயிருச்சு, எங்களுக்கு எல்லா நோய்களும் குணமாயிருக்கு, கல்லு கரைஞ்சிருச்சு, ஏகப்பட்ட விஷயங்களை அல்லாஹு தஆலா அவனே ஷிஃபாவாக்கி அவனே செவி முடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹு தஆலா தந்திருக்கின்றான். அருமையானவர்களே, நான் சொல்ல வருவதின் நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த வீடியோவிலே நாம் இன்றைக்கு சொல்ல வருவதின் நோக்கம் சூரத்துல் இஹ்லாஸ். மிக சிறிய சூரா, குலூலா சூரா அப்படின்னு சொன்னா சின்ன பிள்ளைங்க கூட சொல்லும், அப்படிப்பட்ட ஒரு மிக சிறிய சூரா. அந்த சூறாவில் அல்லாஹு தாலா ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் அள்ளித் தருகின்றான். ரப்புல் ஆலமீன் ஏராளமான சிறப்புகளை வைத்திருக்கின்றான் என்பதைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். சூரத்துல் இஹ்லாஸ், சூரத்துல் முஅவிதத்தைன் என்று இந்த சூராவை சொல்லுவார்கள். இந்த சூராவை நாம் இருநூறு தடவை ஓதினோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா என்னென்ன சிறப்புகளை என்னென்ன பலன்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான் தெரியுமா? முதலாவதாக அல்லாஹு தஆலா ஒரு பதினாறு விதமான சிறப்புகளை பதினாறு விதமான பலன்களை அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றார். அதிலேயும் முதலாவதாக முன்னூறு பிரச்சனைகளினுடைய வாயில்களை அல்லாஹு தஆலா நமக்கு மூடிவிடுகின்றான்.
முன்னூறு விதமான பிரச்சனைகளினுடைய வாயிலை அல்லாஹு தாலா இந்த சூரத்துல் இஹ்லாஸை இருநூறு தடவை ஓதுவதினால் அல்லாஹு தாலா மூடிவிடுகின்றான். இரண்டாவதாக முன்னூறு விதமான ரஹ்மத்தினுடைய வாசலை அல்லாஹு தாலா திறக்குகின்றான். ரஹ்மத்துக்குரிய அல்லாஹ், பரக்கத்துக்குரிய அல்லாஹ் எல்லாம் கேட்கிறோம். ஆனா அல்லாஹ் தாலா முன்னூறு விதமான வாசல், ரஹ்மத்துடைய வாசலை அல்லாஹ் திறந்து வைக்குகின்றான். இதனால இந்த இருநூறு தடவை சூரத்துல் இஹ்லாஸ் ஓதுவதினுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹு தாலா செய்கின்றான். இந்த இருநூறு தடவை குல்ஹல்லா சூரா ஓதனுடைய பரக்கத்தினால நாலாவதா என்ன சிறப்புன்னு சொல்லி கேட்டா, ஐம்பது வருடங்களுடைய அமல் செய்த கூலி அல்லாஹு தாலா கொடுத்துறான். ஐம்பது வருஷம் உட்கார்ந்து அமல் செய்ய முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா வாய்ப்பே இல்லை இன்றைய காலத்துல. அதனுடைய கூலி அல்லாஹு தாலா கொடுத்து விடுகின்றார். மூன்றாவதாக அல்லாஹு தாலா முன்னூறு ரிசக்கினுடைய வாசல்களை திறக்குகின்றார். ரிசக் என்று சொன்னால் சாலிஹான கணவன், சாலிஹான மனைவி, பொருளாதாரங்கள், உடல் ஆஃபியத் எல்லாமே ரிஸ்க்கு தான். முன்னூறு விதமான ரிஸ்க்குடைய வாசலை அல்லாஹு தாலா இந்த இருநூறு தடவை சூரத்துல் இஹ்லாஸை உள்ளச்சத்தோடு ஓதுவதனுடைய பரக்கத்தால் அல்லாஹு தாலா நமக்கு தந்து விடுகின்றான். ஆறாவதாக அறுபத்தி ஆறு தடவை குர்ஆன் ஓதிய கூலியும் அல்லாஹு தாலா தருகின்றான். இருநூறு தடவை சூரத்துல் இஹ்லாஸ் ஓதுடைய பரக்கத்து என்னன்னு சொல்லி கேட்டா, நன்மை எந்த அளவுக்குன்னு சொல்லி கேட்டா, அறுபத்தி ஆறு தடவை நம்ம குர்ஆன் ஓதுனா எப்படி நமக்கு என்ன சவாபோ என்ன நன்மை அல்லாஹு தாலா அந்த நன்மையை நமக்கு தரும். ஐந்தாவதா இரண்டாயிரம் ரக்காத் நஃபீல் தொழுவதற்குரிய நன்மையை அல்லாஹு தாலா எழுதிடுறான். ஏழாவதா அல்லாஹுடைய புறத்திலிருந்து பொறுமையும் விளக்கமும் அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்துறான். ஒரு விஷயத்தை கேட்கிறோம், டக்குன்னு கோவப்படுறோம், அல்லாஹ் அந்த கோவப்படுற தன்மை தரமாட்டான். பொறுமையா இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்துருவான். அதே மாதிரி அது என்ன விஷயம் விளங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்துறான். எட்டாவது கற்காத இல்மை அல்லாஹு தாலா கொடுக்கிறான். இல்மே வஹபின்னு சொல்லி சொல்லுவாங்க. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கற்கக்கூடிய கல்வி என்று சொல்லுவாங்க. அல்லாஹு தாலா அவன் புறத்திலிருந்து சில விஷயங்கள் அல்லாஹ் நமக்கு அறியா புறத்திலிருந்து அல்லாஹு தாலா கல்வியை கற்றுத் தருகின்றான். இந்த இருநூறு தடவை சூரத்துல் இஹ்லாஸ் ஓதக்கூடிய மனிதர் அவர் மரணிச்சிட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னா, இதனுடைய பரக்கத்தினால் அல்லாஹு தாலா அவருக்கு பதினோராயிரம் மலக் மலக்குமார்கள் அல்லாஹு தாலா அவருடைய அவருடைய ஜனாசால கலந்து துஆ செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா அவருக்கு கொடுத்துறான். பத்தாவது அல்லாஹு தாலா சுவர்க்கத்துல அவருக்கு இருபது மாளிகையை அல்லாஹு தாலா கட்டித்தரான். பதினொன்னாவது அல்லாஹு தாலா அவளுக்கு அவருக்கு சாலிஹான மனைவியை கிடைக்கிறான். இல்ல பெண்கள் ஓதுனாங்கன்னு சொல்லி சாலிஹான கணவனை அல்லாஹு தாலா நசீபாக வைக்கிறான். ஒரு காலம் உங்களுக்கு திருமணம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த மனைவியை சாலிஹான மனைவியாக அல்லாஹு தாலா மாற்றி விடுகின்றான். கணவன் இருந்தால் அல்லாஹ் ஒரு சாலிஹான கணவனாக அந்த இருநூறு தடவை ஓதுடைய பரக்கத்தை அல்லாஹு தாலா அந்த கணவனை மாற்றி விடுகின்றான். பன்னிரெண்டாவது பனிரெண்டாவது சாலிஹான கணவன் அந்த கண அந்த கணவனை வந்து அல்லாஹ் தாலா சாலிஹான கணவனை ஆக்கிடும். பதிமூணாவது, குழந்தைங்க இருக்கிறாங்க, பிடிவாதம் பிடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க, சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த இருநூறு தடவை டெய்லியும் சூரத்துல் இஹ்லாஸ் குலுல்லா சூரா ஓதுடைய பரக்கத்தில் அல்லாஹ் தாலா அந்த குழந்தைகளை, அந்த பிள்ளைகளை அல்லாஹ் தாலா ரஹ்மத்தான பிள்ளைகளாக, பரக்கத்து நிறைந்த பிள்ளைகளாக, பெற்றோருக்கு கண் குளிர்ச்சியான பிள்ளைகளாக அல்லாஹ் தாலா ஆக்கி விடுகின்றார். பதினாலாவது, அல்லாஹ் தாலா உறுதியா சொல்லலாம், குடும்பத்தில் அல்லாஹ் தாலா எல்லா விதமான பிரச்சனைகளை விட்டு அந்த குடும்பத்தை அல்லாஹ் தாலா பாதுகாத்து விடுகின்றார். பதினைந்தாவது, நோய் நொடிகளை விட்டு அல்லாஹு தாலா பாதுகாத்து விடுகின்றார். பதினாறாவது, அல்லாஹு தாலா எவர் ஒருவர் இந்த குலோகா சூராவை இருநூறு தடவை டெய்லி ஓதுறாரோ அவருக்கு அல்லாஹு தாலாவுடைய சொர்க்கத்தை கண்ணில் காட்டாமல் அல்லாஹு தாலா மரணி மரணத்தை அவருக்கு அல்லாஹு தாலா கொடுப்பதில்லை அப்படின்னு சொல்லி நம்முடைய இறைநேச செல்வந்தர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். சூரத்துல் இஹ்லாஸ் குல்ஹுவல்லாஹ் சூரா வெறும் சின்ன சூரா, ஒரு நாலே நாலு ஆயத்துக்கள் கொண்ட ஒரு சூரா தான். ஆனா அதுல அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய பரக்கத்துகளை வைத்திருக்கின்றான். இதே போலத்தான் முழு குர்ஆனிலும் அல்லாஹ் தஆலா ஏராளமான பரக்கத்துகளை, ஏராளமான ரஹமத்துகளை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். நம்முடைய வாழ்க்கைக்கு, உடலிற்கும் உள்ளத்திற்கும் ஆன்மாவிற்கும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் முதலிலே குர்ஆனை கொண்டு உதவி தேடுவோம், அல்லாஹ்விடத்தில் வெற்றி பெறுவோம். மற்றவர்களுக்கு ஏற்படுகின்ற விமர்சனங்களை விட்டு அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.